விஜய் மோடி சந்திப்பை வந்து கமெண்ட் அடிச்சிருக்காரு விஜய். அது அந்த குடும்ப நலனுக்காக தான் போய் பார்த்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸ்டாலின் போய் பார்த்தாரு.
அதாவதுங்க, நிறைய பேருக்கு வந்து புரிதல் இல்லாம பேசுறாங்க. நான் கேட்கிறேன், மூன்று ஆண்டுகளா தாக்குதல் நடத்துறாங்க ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு அரசு மேல. ஆனா இந்த நிதி ஆண்டுல தான் தொடர்ந்து முழுவதுமா புறக்கணிக்கிறது. எங்களுக்கு சேர வேண்டிய பள்ளி கல்வித்துறைக்கான நிதி கொடுக்கணும். ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி ஏன் கொடுக்கல? என்ன சொன்னாங்க? மும்மொழி கொள்கையை, புதிய கல்வி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் நியூ எஜுகேஷன் பாலிசி நாங்க கொடுப்போம். நாங்க இது எவ்வளவு பெரிய சர்வதிகாரம் இது. எங்க குழந்தைகள் என்ன படிக்கணும்ன்றத எங்க குழந்தைகள், தமிழ்நாட்டு குழந்தைகள் தீர்மானிப்பாங்க. அவங்களுக்கு சமஸ்கிருதம் படிக்கணும்னா நாங்க ஒன்னும் அப்ஜெக்ட் பண்ண போறது இல்லை, ஹிந்தி படிக்கணும்னா நாங்க ஒன்னும் அப்ஜெக்ட் படிக்க போறது இல்லை. ஆனா நீ இம்போஸ் பண்ணாதீங்க, திணிக்காதீங்கன்னு தான் சொல்றோம். உடனே நீங்க வந்து இதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நிதியை கொடுக்க மாட்டேன்னு அராஜகம் இல்லை, இது சர்வதிகாரம் இல்லை, சர்வதிகார ஆட்சியா நடக்குது இது. ஜனநாயக நாடு தானே இந்தியா, குடியரசு தானே இந்தியா, ஏன் மறுக்கிறீங்க? நாங்க கூட ஒரு திட்டத்தை கொண்டு வந்தோம். அந்த திட்டத்தை கொண்டு வரும்போது இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் ஒரு மாவட்டத்திற்கு ரெண்டு கோடி கொடுப்போம் அப்படின்னு சொன்னோம் மன்மோகன் சிங்குடைய ஆட்சியில. ஆனா என்ன சொன்னாங்க? நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு கலைஞர் சொன்னார். நாங்க அதுக்காக நிதியை நிறுத்தலையே, நாங்க எங்க நிதியை நிறுத்தணும்? ஆகையால பாஜக தொடர்ந்து தமிழ்நாட்டை புறக்கணிக்குது. தமிழ்நாட்டு அமைச்சர்கள் மீதும் அரசு மீதும் துறைகள் மீதும் தொடர் தாக்குதல் நடத்துகின்றன. உச்சநீதிமன்றம் மிகப்பெரிய சவுக்கடியை கொடுத்திருக்கிறது. இதெல்லாம் ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய கேடு. ஜனநாயக நாட்டில் வந்து ஒரு மாநிலத்துக்கு உள்ள கூட்டாட்சி தத்துவத்திற்குள்ளான உரிமைகள், மாநில சுயாட்சி, இதெல்லாம் பின்பற்ற மாட்டோம், நீங்க எல்லாத்துக்கும் உச்சநீதிமன்றத்தை நாடிதான் நீதியை பெறணும் அப்படின்னா எதுக்கு ஒன்றிய அரசு? ஒரு ஒன்றிய அரசு எல்லோரையும் அரவணைத்து எல்லா மாநிலங்களும் ஒன்றியத்தில் இருக்கின்ற ஆட்சி நடத்தணும். எல்லாத்துக்கும் நாங்க உச்சநீதிமன்றத்தை நாடணும்னா அப்போ ஒன்றிய அரசு வந்து ஜனநாயகமா இருக்கா அப்படின்ற கேள்வி எழுது. ஆகையால இதுக்கெல்லாம் தீர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜகவுக்கும், பாஜகவுக்கு இவ்வளவு நாளா மறைமுகமா உறவு வைத்திருந்த, இப்பொழுது நேரடியா உறவு வைத்திருக்க அதிமுகவுக்கும் தமிழ்நாட்டு மக்கள் பதிலடி கொடுப்பார்கள். எங்களுடைய குழந்தைகள் குழந்தைகளுடைய படிப்பில் விளையாடாதீர்கள், தமிழ்நாட்டு குழந்தைகளுடைய எதிர்காலத்தில் விளையாடாதீர்கள், அடுத்த தலைமுறையை சூனியமாக்காதீர்கள் என்று ஒரு பதில் கொடுக்க போறாங்க. அது தேர்தலில் தான் பிரதிபலிக்க போகுது. ரைட்?
சார், ஜூன் வரும் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில வந்து முருக பக்தர்கள் மாநாடு நடக்குது, இந்து அமைப்பு நடத்துறாங்க. எப்படி நீங்க பாக்குறீங்க?
ரெண்டு விஷயங்க, ஆன்மீகத்தை ஆன்மீகமா பார்க்கணும், அரசியல் ஆக்க கூடாது. ஆன்மீகம் வேறு, அரசியல் வேறு. ஆனா ஆன்மீகத்தை அரசியலாக்குறாங்க. இப்போ அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு சேகர் பாபு வந்து தமிழ் கடவுள் முருகனுடைய பேரெல்லாம் மாநாடு நடத்தினார். அங்க எதனா அரசியல் இருக்கா? எல்லா கடவுள் மறுப்பு இயக்கங்கள்லாம் கலந்துட்டாங்க. அதுல ஏன் கலந்துட்டாங்கன்னா அது அரசியல் இல்லை. ஆனா ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி எங்க போனாலும் அரசியல். எங்கேயுமே வந்து மக்கள் மகிழ்ச்சியா இருக்கக்கூடாது. அங்க வந்து அரசியலாக்கி கலவரமாக்கி கலவர பூமி ஆக்கிட்டு போயிடுவாங்க. இப்ப திருப்பரங்குன்றத்துல நடந்ததில்ல, திருப்பரங்குன்றத்துல அங்க இருக்கிற வக்போர்ட் சேர்மன் வந்து மேல தர்காவுக்கு போனார். போயிட்டு வந்ததெல்லாம் தவறு இருக்கு. உடனே அங்க வந்து மாமிசம் சாப்பிட்டாங்க. அவர் அடிச்சு சொல்றார், நான் மாமிசம் சாப்பிட்டு இருந்தா நான் ராஜினாமா பண்றேன்றார். இதுதான் ஆர் எஸ் எஸ், இதுதான் இந்து முன்னணி. கலவர பூமி ஆக்கிட்டு அதுல குளிர் காயணும், அரசியல் பண்ணணும்.
திமுக காங்கிரஸ் இந்த கொள்ளை கூட்டணி சொல்லி தமிழிசை சொல்லியிருக்காங்க.
போயிட்டு பார்க்க சொல்லுங்க, உத்தரப்பிரதேசல புல்டோசர் ஆட்சி, கொள்ளை ஆட்சி, கூட்டு கொள்ளை ஆட்சி. எங்க ஆட்சி எல்லாம் கிடையாது அது. எதனா நிரூபிக்க சொல்லுங்க பாப்போம். கொள்ளை அடிக்கிறதுக்கே பிறந்து வளர்ந்து இந்த தேசத்தை தும்சம் செய்வதற்கான கட்சி அவங்க கட்சி, எங்க கட்சி கிடையாது. தேச பக்தர்கள் இங்க எல்லாம். சிவாஜி கணேசன் சாட்சியா நிற்கிறார் பாருங்க. அவர் முன்னாடி யாருன்னா பாஜக ஒருத்தர் சொல்ல முடியுமா? தேச பக்தர். சீனா போர்ல வந்து சிவாஜி கணேசன் எல்லைக்கே போயிட்டு அங்க போயிட்டு கலை நிகழ்ச்சி நடத்தினவர், பணம் கொடுத்தவர். அந்த அம்மா கமலம்மாளுடைய தாலியை தவிர, அவருடைய மனைவி கமலம்மாள் தாலியை தவிர அங்க இருக்கிற நகையெல்லாம் தேசத்திற்காக கொடுத்தவர் சிவாஜி கணேசன். பிஜேபியில் ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி ஒருத்தனை சொல்ல சொல்லுங்க. இவர்கள்லாம் தங்கத்தை திருடுறவங்க, எங்க கட்சியில இருக்கிறவங்க தங்கத்தை கொடுக்கறவங்க. இதுதான் எங்க கட்சிக்கு அவங்க கட்சிக்கு உள்ள வித்தியாசம். திருடர்கள் அவங்க எல்லாம் இந்த தேசத்தை கொள்ளையடிக்க வந்தவர்கள்.
சார் பாகிஸ்தானுக்கு
ஆனா யூபிஎஸ்சி தேர்வுல பெரியார் குறித்து சர்ச்சை ஜாதி பெயர் கொண்டு அஹ், கேள்வி எழுப்பியிருக்காங்க. நேற்று வந்து யூபிஎஸ்சி.
அதாங்க, இதெல்லாம் வந்து கலவர பூமி ஆக்குவதற்கான ஒரு ஒரு திட்டங்களா செஞ்சுட்டு வராங்க. இப்போ எந்த காலத்துல வந்து பெரியார் வந்து தன்னை நாயக்கர்னு போட்டுட்டாரு? ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சி ஒரு ஒரு காலகட்டத்தில் மாறுறாங்க. காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைவரா இருந்தார் அவர், தந்தை பெரியார். பிறகு திராவிட கழகத்தை தொடங்கினாரு. அது ஒரு பரிணாம வளர்ச்சி. அடுத்த கட்டத்துக்கு தமிழருடைய வாழ்க்கையில ஒளியேற்ற வேண்டும், குறிப்பா ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்களை வாழ்க்கைக்காக போராட வேணும் அப்படின்னு சமூக நீதிக்காக போராடினவர். ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சி. எந்த காலத்துல அவர் தான் நாயக்கர்னு தம்மட்டம் அடிச்சுக்கினாரு? அது வேணும்னு கலவரமாக்குறதுக்கும் குத்தி காட்டுவதற்கும் இவர் நாயக்கர் நாயக்கர் சாதி அரசியலை பண்றது பிஜேபி. சாதியமா பிரிக்கணும், மதமா பிரிக்கணும், மொழியா பிரிக்கணும், இந்த நாட்டை துண்டாடணும். அதான் ஆர் எஸ் எஸ் உடைய அஜெண்டா.
சார் பாகிஸ்தானுக்கு உளவாளியா
ரொம்ப கனவு கண்டுட்டு இருக்காங்க. அந்த கனவு காணும் தலைவர்களுக்கு சொல்றோம், இந்தியா கூட்டணியை தமிழ்நாட்டில் எந்த கொம்பன் வந்தாலும் அசைக்க முடியாது. இது உறுதியான கூட்டணி, தமிழ்நாட்டு மக்களுக்கான கூட்டணி, தமிழ்நாட்டை கடந்து இந்த தேசத்தை பாதுகாக்கின்ற கூட்டணி. இந்த கூட்டணி இரும்பு கோட்டை, எஃகு கோட்டை போன்ற கூட்டணி. அந்த பகல் கனவு காண வேண்டாம். அப்படி பகல் கனவு காண்றவங்களுக்கு திருநெல்வேலி அல்வா தயாரா இருக்கு, கொடுத்துருவாங்க எல்லாம். ரைட்.
சார், அவர் சொல்லிருக்காரு என்னன்னா, ஏற்கனவே கூட்டணியில தான் இருக்கும் அப்படின்னு பேசினார்.
சார், தேசிய கட்சியுடைய
புதுக்கோட்டையில திமுக கூட்டணியில தான் இருக்கும்னாரு.
யாரு யாரு
திருமா இங்க ஏர்போர்ட்ல பேசும்போது திருமா பேசியிருக்காரு சார்.
யாருங்க யார் பேசுறது?
ஏர்போர்ட்ல பேசும்போது ரெண்டாயிரத்தி ஆறுல அதிமுக கூட்டணியில இருந்தோம், அதை பழைய ஞாபகங்களை சொல்றாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இந்த கூட்டணி யாரும் உடைக்க முடியாது, அசைக்க முடியாது. இது கொள்கை கூட்டணி. கொள்கை கூட்டணி, தமிழ்நாட்டை பாதுகாக்கும் கூட்டணி, தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில் எடுத்துக்கின்ற கூட்டணி. அந்த சிந்தனையே காங்கிரஸ்க்கு கிடையாது. தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய எதிர்காலம், அவருடைய வாழ்வு, அவருடைய வளம், இதை சார்ந்த கூட்டணி இது. நன்றி. Thank you.
நன்றி. வாங்க வாங்க ஐயா. ஒன்பது ஐம்பது.
எப்படிங்க?
பெண்களுக்கு வந்து போர் செய்யற குணம் இல்லைன்னு சொல்லி பாஜக
ஏங்க, பாஜக பாஜக என்பது பெண்களுக்கு எதிரான கட்சி. பாஜக ஆர் எஸ் எஸ். உடன்கட்டை ஏறுவதை வந்து எந்த காலத்துல நம்ம முறியடிச்சோம்? உடன்கட்டை சதி. ஆனா அந்த சதியை ஆதரிச்சு நாடாளுமன்றத்தில் பாஜக உறுப்பினர் பேசினாரா இல்லையா? பேசினார்ல. சதி வேணும், உடன்கட்டை அப்படின்னா பிற்போக்குவாதிகள் அவங்க எல்லாம். அக்கா தமிழிசைக்கு விபரம் தெரியாம பேசிட்டு இருக்கு, அதெல்லாம் படிக்கணும். சதி என்னன்னா, உடன்கட்டை என்னன்னா. இப்ப அக்கா வந்து அதையே ஆதரிச்சிருந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டு பெண்கள்லாம் இறக்கும் போது நீங்கெல்லாம் ஏறுங்கன்னு பாஜகவும் ஆர் எஸ் எஸ் சதியை கொண்டு வருவாங்க. அதை தானே பாஜக உறுப்பினர் பேசினாரு. சதி வேணும், உடன்கட்டை வேணும், பெண்களுக்கு சம உரிமை கொடுக்க கூடாதுன்னு. அதனால பாஜக என்பது ஒரு வித்தியாசமான கட்சி, மக்கள் புரிந்து இருக்கிறார். தமிழ்நாடு தான் முதன்மை மாநிலமா புரிஞ்சிட்டு இருக்கு. Thank you.